நம்ம மதுரைக்கு வந்துட்டு ஒரு அழகான ஃபுட் ரிவ்யூ பண்ணலன்னா எப்படி? அதுக்காக தான் நாங்கள் ராஜலக்ஷ்மி ஆட்டோ ஸ்டோர்ஸ்க்கு பக்கத்துலேயே, அதாவது அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற சினிசுவைக்கு வந்திருந்தோம். அங்கே எப்படி ஃபுட் எடுத்துக்கிட்டோம், எந்த மாதிரி ஃபுட் குவாலிட்டி இருந்ததுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹே மக்களே, welcome back to my channel. இப்போது உள்ளே போய் பார்க்கும்போது எந்த மாதிரியான ஆம்பியன்ஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்றதை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கனாலே அழகாக வந்து ஒரு ரயில் கோச் இருக்கும். அந்த கோச்சில் அழகாக டைனிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து இவங்க நிறைய ஃப்ரீ டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இவங்க கிட்டக்க வந்து நிறைய காம்போஸும் இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிச்சு போட்ட கொத்து பரோட்டாலேருந்து மட்டன் சுக்காலேருந்து என்ன மாதிரியான ஃபுட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலுமே எல்லா ஃபுட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நான் ஏன் சினிசுவை சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இவங்களோட ஆம்பியன்ஸ் அண்ட் அந்த ப்ளசண்ட்டான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் வர்றது பார்த்திங்கன்னா மதுரைன்னு எடுத்துட்டாலே ஆஃப் அனாக சினிசுவைக்கு வருவோங்க. எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் சினிசுவைக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி இவ்வளோ கூட்டத்தோடு தான் அங்கே அப்பியரன்ஸே இருந்தது. நீங்கள் ப்ரீ புக் கூட பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த அம்பாசிடர் கார், அப்புறமா வந்து முன்னாடி இருந்த ஒரு டாக்ஸி மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்கமிங் வீடியோஸில் காட்டுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் மதுரைக்காரங்களாக இருந்து சினிசுவைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் போகலை அப்படின்னா ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு டெசர்ட் ஐட்டம்ஸ்லேருந்து, ஜூஸஸ்லேருந்து, ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாமே செம்ம குவாலிட்டியாக கிடைக்கும். இது நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால என்னோட ஓப்பன் ரிவ்யூவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் போய் உட்காரத்துக்கு முன்னாடி இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சினிசுவையில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சினிமேட்டிக் கேரக்டர்ஸ் வருவாங்க. அதில் நாங்கள் போயிருந்தப்போ நாங்கள் பார்த்தது எம்ஜிஆரை பார்த்தோம். அண்ட் இதுக்கு முன்னாடி போனப்போ நேசமணியை பார்த்தோம். அண்ட் இது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஃபீலிங்கை கொடுத்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆசைப்பட்டது பார்த்திங்கன்னா இந்த அம்பாசிடர் காரில் உட்காரணும், அப்புறம் ஆட்டோவில் ஏறி விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ நானும் என் கோ சிஸ்டரும் கொஞ்ச நேரம் இவங்களை விளையாட விடுவோம், அதுக்கப்புறமா போய் ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தான் இவங்களை விளையாட விட்டோங்க. அண்ட் எங்களுக்கு பார்த்திங்கன்னா இன் பிட்வீனில் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் எடுக்கலாம்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அவங்க வந்து சிக்கனில் நிறைய வெரைட்டிஸில் பண்ணாங்க. நான் சொன்னேன்ல எம்ஜிஆர்லாம் வந்தாங்கன்னு சொல்லி. ஸோ இவங்க கூட ஒரு சின்ன வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாமே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சூப்லேருந்து ஆரம்பித்தோம். Veg soup and chicken soup ரெண்டுமே வாங்கியிருந்தோம். யாரெல்லாம் வெஜ் சூப் சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டுக்கலாம், யாரெல்லாம் சிக்கன் சூப் சாப்பிட்றோமோ சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னனால நான் வந்து ஆஸ் யூஷுவல் நான் ஒரு நான்வெஜ் லவர். ஸோ அதனால் சிக்கன் சூப் எடுத்துக்கிட்டேன். அண்ட் மற்றவங்களாம் வெஜ் சூப் எல்லாமே மிக்ஸ்டாக சாப்பிட்டாங்க. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா ட்ரம்ஸ் ஆஃப் ஹெவன் சிக்கன், அப்புறம் ஹனி சிசமி சிக்கன் வாங்கினோம், சிக்கன் டைனமைட் வாங்கினோம், அப்புறம் fit and healthy veg salad வாங்கினோம், வெஜ் தந்தூரி பிளாட்டர் வாங்கினோம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அண்ட் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மொஹிட்டோவோடு முடிச்சிட்டோம். அண்ட் எல்லா ஃபுட்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஃபுட்ஸை ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மதுரையில் இருக்க சினிசுவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
You just love it. நாங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி ஆஃப் ஃபுட்ஸ் எங்களுக்கு கிடச்சிச்சு. Maybe you might felt that little bit of expensive foods are there அப்படின்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ஒரு சில ஃபுட்டு வந்து ஜென்யூனாக கொஞ்சம் குவைட் ஆஃப் காஸ்ட்லியாக தான் இருந்தது. பட் ஸ்டில் அதோட ஃபுட்டோட குவாலிட்டி அண்ட் டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு குட்டோஸ் தான் கொடுக்கணும். Because அந்த அளவுக்கு சூப்பராக தான் இருந்தது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஹனி சிக்கனும் வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு தான் ஆசைப்பட்டோம். பட் என் ஹஸ்பண்ட் வந்து நான் கம்ப்ளீட் வெஜ் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அவருக்கு நான் எந்த வித ஃபுட்டும் கொடுக்கல, ஜஸ்ட்டு சூப் மட்டும் ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி எல்லா சிக்கனுமே நாங்கள் சாப்பிட்டோங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது ட்ரம்ஸ் ஆஃப் ஹெவன், அது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் எப்படியாப்பட்ட கேரக்டர்னால், ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலும் சரி, ஒரு சோகம் இருந்தாலும் சரிங்க, ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னோடய லவ் லாங்குவேஜ் ஃபுட்டு தான். ஸோ நான் ஃபுட்டில் தான் வந்து என்னோடய ஹாப்பினஸையும் நான் வந்து க பார்த்துக்குவேன், என்னோடய சேட்னஸையும் பார்த்துக்குவேன். சேடாக இருந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுனாலும் நான் ஃபுட்டு கடைக்கு தான் போவேன். Because I love food. So அந்த மாதிரி தான் நாங்கள் அன்றைக்கி போய் ரொம்ப ஹாப்பியாக ஃபுட் எடுத்துக்கிட்டோம். இப்போ என் ஹஸ்பண்ட் இந்த சாஸ் ஊற்றுறாங்களே, இது வந்து பார்த்திங்கன்னா fit and healthy veg salad, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஹாஃப் பாயில்டாக நீங்கள் ரொம்ப ஒரு நல்ல சாலட் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா you can go with it. இது ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுங்க. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து இந்த தந்தூரி பிளாட்டர் வந்து வெஜ்ஜு தந்தூரி பிளாட்டர் தான் வந்து நாங்கள் ட்ரை பண்ணலான்னு நினச்சோம். அண்ட் அதே மாதிரி ஆர்டர் பண்ணோன்னே எல்லாமே வந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. டு பி ஹானஸ்ட், பன்னீரில் இருக்கிறது மட்டும் எனக்கு பிடிக்கல. பட் மற்ற எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கபாப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நான் பன்னீர் பட்டர் மசாலா கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவங்களோட ஆம்பியன்ஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லியாகணும். இவ்வளோ கூட்டத்தையுமே ஆக்கியபை பண்ணுற மாதிரி ரிசர்வேஷனும் இருந்தது. அண்ட் அன்ரிசர்வ்டாக நீங்கள் போனாலுமே அங்கே போய் நீங்கள் உட்கார்ற மாதிரியான சிட்டிங்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருந்தது. சினி சுவை அப்படின்னாலே சினிமேட்டிக் ஃபீல் இல்லைனா எப்படி, ஸோ அந்த ஃபீலோடு தான் இந்த ஆம்பியன்ஸே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எனக்கு பர்சனலி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே அந்த ஃபுட்டோட ஷாப்பில் கொண்டு வரதுங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அது எனக்கு ஹாப்பியாகவும் இருந்தது. அண்ட் இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நேம்ஸ் எல்லாம் கூட அங்கே அவைலபிளாக இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, சினிமேட்டிக்காக போகிற ஒரு சினி சுவையில் தான் நம்ம வந்து சாப்பிட்றோன்ற ஃபீல் வந்து ஹாப்பினஸை கொடுத்துச்சுங்க. நீங்கள் மதுரைக்காரங்களாக இருந்து நீங்கள் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு அவங்க கிட்டக்க எந்த ஃபுட் ரொம்ப பிடிக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபாலோ அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. அண்ட் அதை தொடர்ந்து இன்ஸ்டாவோட ஐடியுமே பார்த்தீங்கன்னா Kathaipoma with Gowri தான். அங்கேயும் உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. நாங்கள் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு முடித்தோடனே குட்டீஸை அடக்க முடியாமல் திருப்பியும் விளையாட விட்டுட்டு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா மொஹிட்டோ குடிக்கலாமான்னு பார்த்துட்டு ஃபைனலி மொஹிட்டோ குடிப்போம்னு சொல்லி நானும் என் கோ சிஸ்டரும் ஒரு கப் வாங்கி ரெண்டு ட்ரா போட்டு குடித்தோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பிட்டதுனாலே ஃபுல்லாகிடுச்சு வயிறு. ஸோ ஒன் பை டூவே போட்டுக்கிட்டோம். நாங்கள் குடித்தது போக என் குட்டீஸும் ஒன் பை டூலேயே குடிச்சு முடிச்சிட்டாங்க. அந்த டே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு. அண்ட் இந்த மாதிரி ரீல் பெட்டிக்குள்ளே வச்சு தான் எங்களுக்கு பில் கொடுத்தாங்க. அன்னைக்கு எங்களுக்கு two thousand three fifty something bill வந்துச்சு. பட் ஓகே தான், ஃபேமிலியாக போனப்போ இந்த அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணது எங்களுக்கு ஹாப்பியாக தான் இருந்தது. நீங்கள் தனியாக போனீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு செலக்டிவான அமௌண்ட்டில் பார்த்து ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிறது பெட்டர். அண்ட் எங்களுக்கு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓவராலாக சூப்பர் ஃபுட்டு சாப்பிட்ட ஃபீல் தான் இருந்தது. ஒரு ஃபுட்டு கூட பேடுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஃபுட்டு எல்லாமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலில் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மீண்டும் மதுரையில் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவோட எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye, take care.